சினம் என்பதை பற்றி எந்த தத்துவ ஞானியும் அதை எடுத்து கூறாதவர்கள் இல்லை, அதனுடைய கேடுகளை பற்றி. வள்ளுவ பெருமான் சினத்தை பற்றி ஒரு கவி கொடுத்திருக்கார். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமப்புனையைச் சுடும் என்று கவி. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லின்னா யாரை சினம் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களை அழித்துவிடும். அதுக்கு அடுத்ததுன்னா இனமெனும் ஏமப்புனையை சுடும். இனம் என்றால் உறவு. இந்த உறவில் உள்ள பொன் போன்ற என்று சொல்றார். ஏமம் என்றால் பொண்ணு, பொண்ணு, ஏமப்புனை பொன் போன்ற நட்பு, எந்த நட்பையும் அது அழித்துவிடும்.